அதை கரெக்டாக சொல்லியிருக்காங்க.
பிரின்சிபல் சார்
ஒரு ஒரு காப்பி தலைமை செயலாளருக்கு, இன்னொரு காப்பி சபாநாயகருக்கு.
தலைமை
Both of them should take appropriate action. Appropriate action எடுக்கணும், தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் எங்கள் தலைவர் கேட்டார், என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்கன்னு கேட்டு. அந்த அந்த நடவடிக்கைக்கு அவர் வரல. ஆகையினால ஆனால் அதே ஒத்துக்கிட்டார். சீஃப் செக்ரட்டரி இது குறித்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று ஒரு ரிப்போர்ட்டை சபாநாயகருக்கு அனுப்பியிருக்காராம். அதையும் தெரிவிக்க மாட்டேன்றார்.
இதை வந்து இதை வந்து விவாதத்திற்கு கூட நாங்கள் கேட்கல.
அவைக்கு ஒழிக்கக்கூடாது
சட்ட விதிப்படி என்ன சொல்றதுன்னா, அறிவிக்க வேண்டும். சபாநாயகர் சட்டமன்றத்தில் கவர்னர் மூலமாக வந்திருக்கக்கூடிய அந்த அறிக்கையை அது குறித்து அவர் அறிவிக்க வேண்டும். அந்த அறிவிக்கை அறிவிக்கிற அந்த பணியைத்தான் அவர் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டோமே தவிர வேறு எதுவும் கேட்கல.
சார், அந்த விதிகள் இருந்து கூட கவர்னர் சொன்னால் தான் நான் வந்து படிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்களா?
சார். எங்கள் சபாநாயகருக்கு விதியே தெரியல சார். எங்கள் தலை விதி அங்கே உட்காந்துக்கிறோம்.